இது என்னம்மா வெஜிடபிளா?
போட்டுறது தானே ஒன்று இருக்குது.
ஃபோட்டோ எடுக்கிறதானே.
இதில் அந்த வெஜிடபிள், இதில் வெஜிடபிள் இருக்கா?
வாட்டர் மில்லன்.
பேச தெரியுதா? அதை விட கண்ணு தெரியுப்பா.
இது வெஜிடபிள் இல்லையா? இது
இது வெஜிடபிளா?
இது இல்லையா?
இது ஃப்ரூட்ஸு.
பப்பி.
ஆனால் நீங்கள் இப்போ பார்க்குறது பழமாக தானே பார்க்குறீங்க. யாராவது பழுத்த பழத்தை குழம்பு செய்கிறாங்களா? ரொம்ப தெளிவுன்னு நினைப்பான் மனசில். ஒடிசாக்கு கூட்டிகிட்டு போகிறேன், இனிமேல் தமிழ்நாட்டில் இருக்க முடியாதுன்னு சொல்லி பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னாருங்க. அப்படி தான் கூட்டிகிட்டு போயிருக்காரு. என்னென்ன வாங்கி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். எல்லாம் பொய். பொண்ணுங்களை ஏமாத்துறது தான் இந்த கல்யாணம் ஆன பசங்களோட வேலையே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். ஒரு 2 நாளாக உடம்பு சரியில்லை. என் குரல் எப்படி காக்கா மாதிரி இருக்கோ அதே மாதிரி இங்கே காக்காவும் வேறு கத்திக்கிட்டு இருக்கு. அதனால் என் வாய்ஸை கேட்பீங்களா அங்கே கேட்பீங்களான்னு எனக்கே டவுட்டாக இருக்குது. இருந்தாலும் சொல்கிறேன், உடம்பு சரியில்லாமல் இருந்ததுங்க. இப்போ மாத்திரை போட்டுட்ருக்கேன், நல்லா இருக்குது. தமிழ்நாட்டிலையுமே ரெட் அலர்ட் கொடுத்தாங்கல்ல, திண்டுக்கல் சைடு வந்து ஆனால் மிதமான மழைன்னு சொன்னாங்க. இருந்தாலுமே மழை பேஞ்சிக்கிட்டே இருந்தது. ஒரு இடத்துக்குமே கூட
ரெட் டாட் சொல்லுவாங்க, ரெட் தான் சொல்லுவாங்க.
red alert,
red டாலரா?
red alert, alert.
Alert.
அதனால வெளியே எங்கேயுமே போக முடியாது. இருந்தும் எனக்கு ஃபீவர் இருந்தனால நான் உண்மையாகவே வீட்டை விட்டு வெளியே வரல. இப்போ நல்லா இருக்கேன். இதுதான் ரீசன். சரி வாங்க, இவர் என்னை போய் சொல்லி நத்தத்துக்கு கூட்டிகிட்டு போய் என்னென்ன வாங்கி கொடுத்தாருன்னு பார்ப்போம். இனிமேல் உங்கள் கூட ஷாப்பிங்லாகவே வர மாட்டேன், நான் தனியாக போகிறேன். எனக்கு
கடைக்கு என்ன நான் என்ன தப்பு பண்ணடி? கடையை மூடிட்டாங்க தானே, நீ பார்த்துட்டேன். ஆ
தமிழ்நாட்டில் இருந்து எப்போதுமே ஒடிசா போனோம் அப்படின்னா சப்ஸ்கிரைபர் நீங்களே விரும்புகிறது வந்து அங்கே கிடைக்காத பொருள் நிறைய வாங்கிட்டு போமான்னு சொல்லுவீங்கல்ல, அந்த மாதிரி. அதை விட இங்கே இருக்கிற கிளைமேட்டுக்கு எனக்கு காய்ச்சல் வந்துருச்சு. ஒடிசால சொல்லவே வேணாம். இது வேற டிசம்பரா போச்சு. ஜனவரி லாஸ்ட்டில் தானே குளிர்காலம் முடியும்,
இல்லைம்மா, பிப்ரவரி.
பிப்ரவரி. அப்படிங்கிறப்போ பொங்கல் டைம்லலாம் நீங்கள் இதுக்கு முன்னாடி நான் அப்லோட் பண்ண வீடியோ பார்த்துருந்தீங்க அப்படின்னா, தைப்பொங்கல் மார்னிங் நான் கோலம் போடும்போது இது என்ன பனிமூட்டமாக காஷ்மீர் மாதிரி இருக்கேன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அந்த மாதிரி குளிருக்கு எப்படி செட் ஆக போகுதுன்னு தெரியல. அதனால கிளைமேட் இங்கே அங்கே இருக்கிற கிளைமேட் சம்மந்தமாகவும் சில பொருள் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் முக்கால்வாசி தேவையான பொருள் மட்டும்தான். சரி வாங்க பார்க்கலாம். இது வந்து பாப்பாவுக்கு வாங்கினோம். இது வந்து எல்லா பொருளும் வாங்கினதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வாங்கினதுதான். தூக்கத்தில் இருந்தவ நான் இது வாங்குறேம்மா கொஞ்சம் எழுந்திரி சைஸ் பார்க்கணுன்னு சொன்ன உடனே அவ்வளோ ஒரு எனர்ஜியாக கொடுங்க கொடுங்க நான் போட்டு பார்க்குறேன் அப்படின்னு அவங்கக்கிட்டே சொல்கிறா.
ஷூ வாங்கியிருந்தோம். ஆல்ரெடி இவளுக்கு வீட்டில் ஒரு ஒயிட் கலர் இருக்குது, இருந்தாலும் இங்கேருந்து ட்ராவல் பண்ணுறது அதனால் வாங்கியிருக்கேன். கொஞ்சம் பெருசாக வாங்கினேன். அந்த ஷூ வந்து இப்போ போனால் போட்டுக்க முடியுமா என்னன்னு எனக்கு தெரியாது. அது கொஞ்சம் சைஸ் சிறுசு, இது நல்ல ஸ்பேஸோடு வாங்கினேன். இந்த ஷூ ஒன்று வாங்கினோம். அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு ஒரு கேப்பு வாங்கினோம். அது கேப் சொல்லுவாங்களா இல்லை என்ன சொல்லுவாங்க, மிக்கி மவுஸ் மாதிரி தலை இருக்கும், முயல் தலை இருக்கிற மாதிரி ஒரு. நத்தத்துலேருந்து வரும்போதே பாப்பா தூங்கிட்டா, அதனால தூங்க வச்சுட்டேன். ஊருக்கு போகும்போது பாருங்க.
நீ போட்டு பாரு, நீ போட்டு பாரு எப்படி இருக்கும்.
வேணாம். அப்புறம் எனக்கும் பாப்பாவுக்கும் சாக்ஸ் எடுத்தேன். இது பாப்பாவோடது, இது என்னோடது. இதுக்கு முன்னாடி நான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஏன்னா அப்பயுமே ஏசி கம்பார்ட்மெண்ட்டில் வரும்போது ஆன்லைனில் வந்து நம்ம செப்பல் யூஸ் பண்ணிகிட்டே சாக்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரியெல்லாம் கிடைக்கும். விரலுக்குள்ளே இருக்கிற மாதிரி, கட்டை விரலுக்கும் ஆள்காட்டி விரலுக்கும் இடையில ஸ்பேஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி வாங்கிக்கிட்டால் இன்னும் கம்ஃபர்டபுள். இந்த மாதிரி சாக்ஸ் போட்டு செருப்பு போடுறது கொஞ்சம் கஷ்டம். இருந்தாலும் வாங்கிட்டேன், சேஃப்டி. இங்கே கிடைக்காதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த ஏர் மவுஸ் ஒன்று எனக்கு வாங்கினேன். என் ஹஸ்பண்டோட ஜாக்கெட் இருக்குது, அதனால் எனக்கு ஸ்வெட்டருமே தேவைப்படாது. என்னோடய கேப் வந்து வீட்டில் இருக்குங்களா, அதனால் நான் இந்த டைம் கொண்டுட்டு வரல. மறுபடியும் ஏன் கேப் வாங்கணும், வீட்டில் இருக்குங்கிறனால ஏர் மஃப்ஸ் மட்டும் ஒன்று வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் சூப்பர் மார்க்கெட் போயிருந்தோம். இது அதோட லிஸ்ட்டு ஒன்று ஒன்றா எடுத்து காமிக்கிறேன். பாப்பாவுக்கு க்ரீம் ஒன்று வாங்கினேன், மாய்ஸ்சரைசர் மாதிரி, ஹிமாலயாவில். இது வந்து அம்மாவுக்கு வாங்கினேன். நேற்று வந்து அப்பாவை அம்மா வாங்கிட்டு வர சொல்லியிருந்தாங்க, ஆனால் மறந்துட்டாங்க. இப்போ இங்கே தொடர்ந்து மழை பெய்யுதுங்களா, கம்ஃபர்ட் இல்லாமல் ஒரு 2 நாளைக்கு காய வச்சோம் அப்படின்னாவே அதுவே ஒரு மாதிரி ஸ்மெல் வரும், அதனால தான். அதுக்கப்புறம் மசாலா ஐட்டமில் தான் கொஞ்சம் சந்தோஷப்படுவீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா சிக்கன் 65 மசாலா 2 வாங்கியிருக்கேன். அங்கே வந்து வெறும் மிளகாய் பொடி, அதுக்கப்புறம் தயிர், முட்டை இந்த மாதிரி கலப்போம். இருந்தாலும் நம்ம ஊர் மசாலா டேஸ்ட் விட்டு போகாமல் இருக்கிறதுக்கு இது 2 வாங்கினேன். அதுக்கப்புறம் இட்லி பொடி பாருங்கள். நான் அங்கே வந்து கோதுமை தோசை அடிக்கடி செய்வேன். அது இல்லாமல் பச்சை பயிறு, சுண்டல் அந்த மாதிரிலாம் நான் தோசை செஞ்சு சாப்பிடுவேன்ல, அதுக்கு எனக்கு மட்டும் தனியாக சட்னி செஞ்சு அது மறுநாள் காலைல கெட்டு போகுது. சில டைம் யூஸ் ஆகுன்னு சொல்லி இட்லி பொடி.
என்ன பண்ணுவேன், என்ன பண்ணுவாரு?
இது இட்லி தோசை கூட இந்த பவுடரில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் வச்சு தொட்டு சாப்பிட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். இதில் உளுந்து, வெள்ளைப்பூடு, மிளகாய் இதெல்லாம் சேர்த்து பண்ணியிருப்பாங்க. வறுத்து வீட்டிலே நிறைய பேர் ரெடி பண்ணுறாங்க. நம்மளுக்கு அந்த அளவுக்கு பொறுமை இல்லை. அதனால் இது வந்து சார் செலக்ட் பண்ணாங்க அவங்களுக்கு. பெர்ஃப்யூம் என்ன எங்கேஜ் ஸ்பிரிட் மேன் பெர்ஃப்யூம் ஒன்று. என்னை மட்டும் டீலில் விட்டுட்டிங்களா? நான் ஒன்று. Women engage spirit berries smell சூப்பராக இருந்தது. ஆனால் லைட்டாக இருந்தால் நல்லாயிருக்கு. ரொம்ப பண்ணிட்டோம் அப்படின்னா அதுவே ஓவராக இருக்குது. எனக்கு வந்து ஜெட்டு பிராண்டில் பவுட்ரோ பெர்ஃப்யூமோ செட் ஆகாதுங்க. ரொம்ப அதிகமாக இருந்தது அப்படின்னா பயங்கரமாக தலைவலிக்கும். அதனால் நான் கொஞ்சம் நார்மலாக எடுப்பேன். அதனால் இது ரெண்டு எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் பிரியாணி மசாலா 2 தானா, 3 பிரியாணி மசாலா 3 எடுத்துகிட்டு போயிருக்கேன். எப்போ செஞ்சு சாப்பிட்றேன், எப்படி செஞ்சு சாப்பிட்றேங்கிறதையும் உங்களுக்கு கண்டிப்பாக vlog வரும். பிரியாணி மசாலா 3. இந்த ஃபீவர் வந்ததுக்கப்புறம் ஒரு 2-3 நாளாக நான் ஹாப்பியாக தூங்குறது இந்த சுக்குமல்லி காப்பினால தான் சொல்லணும். காலையில் என்ன பண்ணுறேன் அப்படின்னா துளசி, சோம்பு, சீரகம், பிரியாணி இலை, பட்டை, இஞ்சி, மிளகு இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து டீ போட்டு குடிக்கிறேன். அது நல்லாயிருக்கு. நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி சாப்பிட்டதுக்கப்புறம் டெய்லியும் சுக்குமல்லி காப்பி குடிக்கிறேன். அது வந்து நைட்டில் இருமல் வராமல் கொஞ்சம் ரிலாக்ஸாக தூங்குற மாதிரி இருக்குங்க. இல்லாட்டி என்னால் தூங்கவே முடியாது. அதனால தான் பெரிய பாக்கெட் கேட்டேன். அது பாக்ஸில் இருக்குது. அதை விட சின்ன பாக்கெட்டில் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும் குவான்டிட்டி. நான் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கேன். அதனால் இதிலே ஒரு 5 பாக்கெட் எடுத்துக்கிட்டேன். இதுவே எனக்கு போதும். சும்மா 1.5 ஸ்பூன் தானே ஒரு ஆளுக்கு. அதனால் அதுக்கப்புறம் வந்து இந்த கேப்ப மாவு, ஐயோ ஒடிசாவில் தேடாத இடமே இல்லைங்க. எங்கே கேட்டாலும் இல்லை, வேறு இடத்துல கேட்கணும் வேறு இடத்துல கேட்கணுன்னு தான் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஒரு டைம் நாங்கள் சூப்பர் மார்க்கெட்டில் கூட போய் தேடினோங்க, கிடைக்கல. ரொட்டி செஞ்சுக்கலாம்.
எக்ஸ்பைரி டேட் பார்த்தியா?
பார்க்கவே இல்லையே, ஐயோ. பிப்ரவரி மந்த் லாஸ்ட் இருந்தாலும் 25.
25 January February.
ஐயோ போச்சு. சரி, அதுக்குள்ளே நான் சாப்பிட்றேன், என்ன பண்ணுறது. என்னோட அம்மாச்சி வந்து ஒரு டைம் கேப்ப மாவில் நான் இதே பாக்கெட் தான் தஞ்சாவூர்லேருந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அவங்க கூழ் செஞ்சு அதோட பருப்பு, கோவக்காய் இலையெல்லாம் போட்டு சூப்பராக பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்தது. காலையில் டிஃபனை சாப்பிட்றது ரொம்ப நல்லது. எனக்கு கூழ் பண்ண தெரியாது, ஆனால் ஒரு டைம் ட்ரை பண்ணி அத்தை மாமாக்கெல்லாம் கொடுக்கலான்னு இருக்கேன். அதனால் வாங்கிட்டு போகிறேன் 2 பாக்கெட்டு. அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு பேம்பர்ஸ் ஒன்று வாங்கினோம். நெக்ஸ்ட்டு இது வந்து அவங்க எடுத்தாங்க. ஒன்றே ஒன்றுமா, ஒன்று மட்டும் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க வாங்கினாங்க. ஒரு 2 பிஸ்கட் சாப்பிட்டா அதுக்கப்புறம் தூங்கிட்டேன். நெக்ஸ்ட்டு பாப்பாவுக்கு மெரில் சோப்பு ஒன்று தீந்துருச்சு, அதனால் வாங்கினேன்.
பாப்பாவுக்கு மெஹந்தின்னா அவ்வளோ பிடிக்குதுங்க. இப்போ இன்னைக்கு மெஹந்தி போடுறா அப்படின்னா அது அழிஞ்ச மறுநாளே அம்மா எனக்கு மெஹந்தி போட்டு விடுமா. இது வந்து 10 ரூபா கடைக்கு மறுபடியும் போயிருந்தோம், கொஞ்சம் திங்ஸ் வாங்கியிருக்கேன், அதுவும் காமிக்கிறேன். அங்கே போன உடனே அம்மா நீ மெஹந்தி எடுத்தே ஆகணும். அதுக்கப்புறம் என்ன எடுக்கிறான்னா அந்த உருண்டை நான் வீட்டில் பீரோலையுமே வச்சுருக்கேன், அது வேணும்னு சொல்லுவாள். நான் என்னென்ன பொருள் நான் எடுத்திருக்கனோ அதெல்லாம் அம்மா இது ஒன்று, அம்மா இது ஒன்றுன்னு மேடமே இப்போல்லாம் ஷாப்பிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கண்ணாடி ஒன்று வாங்கினாங்க. இது எங்கே மிஸ் பண்ணோம்?
நீ போட்டு பாரு,
இது நான் போடணுமா?
போட்டு பாரு,
நல்லாவே இருக்காது. அதை விட சிறுசுங்க, உடஞ்சு போயிடும்.
போட்டு பாரு.
உடஞ்சு. அவ பார்த்தானா என்னை விடுவாளா? அடிதான் எனக்கு. தேஜுவோட பொருள் அவங்க அப்பாவை தவிர எனக்குமே கொடுக்கவே மாட்டாங்க. அவ்வளோ அடம்பிடிப்பா. அப்பாவுக்கு கொடுக்குறேன், உனக்கு வேணாமா அப்படி சொல்லிடுவா. அதுக்கப்புறம் இந்த பாத்திரம் விளக்குற பார், இது நீங்கள் நிறைய வீடியோவில் பார்த்துருந்துருப்பீங்க. இதில் விளக்குறதுக்கு நல்லா இருக்கு. அம்மா இந்த பார் விரும்ப மாட்டாங்க, நானாக உங்களுக்கு வாங்கி கொடுத்தாதான். அதனால் 2 வாங்கிட்டு வந்தேன். அம்மாவுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக லாஸ்ட்டாக வாங்குகிற பொருள் இதுதான். இதுவும் இதுவும். இதுக்கப்புறம் ஷாப்பிங்கும் கிடையாது, டைமும் இல்லை. நெக்ஸ்ட்டு இதுக்கு முன்னாடி ஒரு ப்ரௌன் கலரில் ஒரு பெரிய சீப்பு ஒன்று வச்சுருந்தேன். அது எங்கேயோ மிஸ் ஆகிடுச்சு, அது எங்கன்னு தெரியல. அதனால இந்த சீப்பு வாங்கினேன். எனக்கு தலை குளிச்சேன் அப்படின்னா சிக்கெடுக்கிறதுக்கு இந்த மாதிரி சின்ன பல்லு சீப்புல எல்லாம் சிக்கெடுக்க முடியாது, சீப்பு உடஞ்சிரும். அதனால கொஞ்சம் பெரிய சீப்பு வேணும், அது எடுத்தேன். பாப்பாவுக்கு ஒரு டூத் ப்ரஷ். அவ்வளோதாங்க, வேறு ஒன்றும் இல்லை. இதுதான் ஷாப்பிங் பண்ணோம். இன்னொன்று, நாங்கள் இப்போ வந்து ஒரு 4 மாதம் இருந்ததுலே நாங்கள் வந்தப்போ திருவிழாவில் எடுத்த ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் இப்போ தீபாவளியில் எடுத்த ட்ரெஸ்ஸுன்னு கொஞ்சம் நிறைய ட்ரெஸ் இருக்குது. இன்னொரு பார்சல் போடுற மாதிரி இருக்கும். இதுக்கப்புறம் நாளைக்கு சனி ஞாயிறு, திங்கட்கிழமை நீங்கள் பார்ப்பீங்க. இன்னொரு ஒரு பார்சலில் இந்த மாதிரி பொருள்லாம் கண்டிப்பாக அனுப்பணும். ஏன்னா ஒரே பேக்லங்கும் போது இவருக்கு தான் ரொம்ப கஷ்டம். நான் பாப்பாவை தூக்கிப்பேன், குளிர் வேறு சமாளிக்க முடியாது. அதனால இன்னொரு பார்சலில் எடுத்துகிட்டு போகிற ட்ரெஸ்ஸு இதெல்லாம் கொடுத்துட்டு வேணுங்கிற அளவுக்கு மட்டும் பேக்கில் வச்சுட்டு கிளம்பலான்னு இருக்கோம். இதுதான் லாஸ்ட்டாக நான் தமிழ்நாட்டில் செய்கிற ஷாப்பிங்.
ஃபர்ஸ்ட் டைம் நினைக்கிறேம்மா, நீ என் பற்றி எவ்வளோ நினைக்கிறேன்னு.
ஏன் என்ன
முன்னாடி விட இப்போ கொஞ்சம்
முன்னாடி விட இப்போ கொஞ்சம் என்னென்ன?
நினைக்கிறேன். ஏன்னா முன்னாடி வந்து எவ்வளோ வெயிட்டை தூக்கிட்டு போனேன் தானே, இந்த டைம் அப்படி நினைக்காம.
அப்போ உங்களை நான் பாவம்னு நினச்சதில்லை, நான் அவ்வளோ கொடுமைப்படுத்துறேன்னா பாருங்க. அதுதான் நல்லது நினைச்சா அவங்களுக்கு ஒன்றுமே கிடைக்காது.
சரி, இதில் எனக்கு என்ன பிடிச்சது வாங்கி கொடுத்தீங்க சொல்லுங்கள். உனக்கு லாஸ்ட்டாக ஷாப்பிங் பண்ண போகிறேன், உனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிக்கோன்னு சொன்னீங்க. இந்த சாக்ஸ் ரெண்டு, இதில் வேறு என்ன எனக்கு இருக்குது? ஒரு பெர்ஃப்யூம், அப்புறம் சொல்லுங்கள். இதில் உனக்கு பிடிச்சது வாங்கி கொடுக்குற, சீக்கிரம் ரெடி ஆகு. எவ்வளோ ஒரு பில்டப் கொடுத்தீங்கங்க. ஆனால்
நான் என்ன பண்ணுறது, கடையை க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
வேற ஒன்றும் இல்லை, சூப்பர் மார்க்கெட் கடை தானே. அதான் இன்னொரு இடத்துக்கு போனோம்ல, உனக்கு ஏதாவது இது எனக்கு பிடிச்சதுன்னு அப்போ ஒன்றுமே தெரியாது. அப்போ ஒன்றுமே உங்களுக்கு தெரியாது. Thanks for living my life. Time இப்போ 4:20 ஆச்சு. பால்காரங்க வந்துட்டாங்க. இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு எப்போதும் போல் பால் வாங்கிட்டு அம்மாவுக்கு காய வச்சு வைக்கணும். ஈவினிங் டைம்லேயும் சில டைம் மூச்சு விடுற கஷ்டமாக இருந்தது அப்படின்னா சுக்கு காஃபி தாங்க அதிகமாக குடிக்கிறேன். உங்களுக்கும் இந்த மாதிரி கஷ்டம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இஞ்சி டீ போட்டு குடிங்க, கொஞ்சம் ரிலீஃப் ஆவீங்க. ஏன்னா நம்மளுக்கு மூச்சு விட முடியாமல் தலைவலியோட மேலும் மேலும் ஏதாவது வேலை வந்துக்கிட்டே இருந்தது அப்படின்னா நானுமே சில டைம் இவரையே கத்துவேன், நான் செத்துட்டுமா பேசாமல் அந்த மாதிரி கூட கத்திருக்கேன். அதனால எந்த டென்ஷனும் இல்லாமல் ஃப்ரீயாக வேலை செய்யணும் அப்படின்னா ஓகே, கேர்ஃபுல்லாக சேஃபாக இருங்க. ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share then subscribe guys. Thank you, bye.